ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று செஞ்சி கோட்டையில் நாம் இருக்கிறோம். செஞ்சி கோட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஆசை போய் பார்க்கணுன்னு. அதுக்கு இன்றைக்கி தான் ஒரு நேரம் வந்திருக்கு. இந்த தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இவ்வளோ ஹைட்டாக போய் கோட்டை நல்லா இருக்குது. போய் பார்ப்போம் வாங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இது ராஜா கோட்டையா இல்லை ராணி கோட்டையாங்கிறது இனிமே தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம இப்போ தான் என்ட்ரன்ஸில் இருக்கோம். உள்ளே போக போகிறோம், போய் விசாரிப்போம். ஓகே, வாழைத்தோப்பு, வாழை மரம் வச்சுருக்காங்க. Right, okay. இந்த வழியாக தான் வந்து வரணும். இந்த வழியாக வந்தோம்னா ரைட் சைடில் டிக்கெட் கவுண்டர்.
இப்படி தான் உள்ளே போகணும் சார். இந்த வழி அது கேட் இருக்கு பாருங்க.
ஓ, அப்படியா?
அந்த வழி அப்படியே படி இருக்கு.
சரி.
தண்ணி எடுத்து போவோம் சார். தண்ணி இல்லை மேலே.
ஹாய் காய்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா ரவுண்டான மாதிரி ஒன்று தெரியுது பாருங்கள். அங்கே இருந்து தான் நம்ம வீடியோ பிடிச்சோம். நல்லா இருந்துச்சு. வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. என்ன மேலே ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அங்கே ஒரு மண்டபம் தெரியுது, அங்கே போய் பார்ப்போம். ஓகே, இது ஒரு மண்டபம். இது ஒரு மண்டபம், பழைய காலத்து மண்டபங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான ஒரு செங்குத்து. ஏனப்பா பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. கிராஸ் இல்லை, கிராஸாகவே இல்லை, வெறும் செங்குத்து. போய் பார்ப்போம். பாருங்கள், ஒரே பாறை. பாருங்கள், ஒரே பாறைகள். இதோ செஞ்சி கோட்டைங்கிறது இதான் போல் இருக்குது. முகாலய மன்னர்கள் வந்து இங்கே ஆட்சி செய்து இருக்கிறார்கள். நிறைய கதைகள் இருக்குது, புராணங்கள். ஆமாம், ஓகே, மேலே போய் இன்னும் பார்ப்போம்.
இங்கே ஒரு மண்டபம், மண்டபத்தில் உட்காந்துருக்கோம். இதுதான் ராணி கோட்டை பில்டிங், ராணி கோட்டை. அது இந்த பக்கம் வந்து இந்த சைட்டில் தெரியுது. அது வியூ பாயிண்ட் போல் இருக்குது. போய் பார்ப்போம் அங்கேயும். தண்ணி டேங்க் வச்சுருக்காங்க இங்கே. இதோ தண்ணி டேங்க். ஆமாம், இப்படியெல்லாம் கற்பனை பண்ணி செஞ்சு வச்சுருக்காங்க அந்த காலத்தில். அங்கே ஒரு கோவில் மாதிரி தெரியுது, அதான் கோபுரம். அங்கே போய் பார்க்கணும். ஓகே, கீழே இறங்குவோம். மண்டபம் அந்த தூரத்துலேருந்து பார்த்தோம், அங்கே வந்தாச்சு. ஆமாம், புளியோதரை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் எல்லாம் கொஞ்சம் பார்சல் பண்ணிவிட்டு
சுண்டல் லொஸ்டா.
இங்கே கொண்டு வந்துட்டோம்னா என்ன சூப்பராக உட்காந்துட்டு சாயந்தரம் போகலாம். 4 மணி வரை க்ளோஸ் இல்லையா, 3 மணிக்கு கிளம்பிடலாம். நல்லா இருக்கு.
அதை விட அங்கே பாரு, அதுதான் என்ஜாய்மெண்ட்டு. ஆ.
வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. குளம் ஒன்று இருக்குது. ஆமாம், அதுதான் கோபுரங்கள்.